இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அந்நாட்களிலே இயேசு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். ஒரு விமானத்தில் ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ஐரோப்பிய கண்டத்திற்கு ஒரு பெரிய பெட்டியில் விஷ பாம்புகளை அடைத்து வைத்து எடுத்துச் சென்று கொண்டிருந்தார்கள். அதை அடைத்த மனிதன் அந்த பெட்டிக்கு பூட்டு போட மறந்துவிட்டான். விமானம் கீழே இருந்து மேலே எழும்பின போது பெட்டி திறந்து பாம்புகள் வெளிவர தொடங்கின. அது பயணிகள் இருக்கும் இடத்திற்கு வேகமாக ஊர்ந்து வர ஆரம்பித்தன. அதை கண்ட பயணிகள் பயத்தில் அலற ஆரம்பித்தனர். சிலர் அது மேலே வராதபடி உயரமான இடத்தில் ஏற ஆரம்பித்தனர். பாம்புகள் பற்றிய செய்தி விமான ஓட்டிக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சிலரை பாம்பு கடித்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். ஒரு சிலர் உடனேயே மரித்தனர். விமான ஓட்டி மிகவும் பயந்தவராக கண்ட்ரோல் அறையை அழைத்து விஷயங்களை சொல்லி எங்கு தரையிறக்க வேண்டும் என்று பதட்டமாய் கேட்டார். கீழே இருந்த கண்ட்ரோலர், கீழே இறக்க வேண்டாம், ஒரு நிமிடம் தாரும், நான் யோசிக்க வேண்டும் என்றார். ஒரு நிமிடம் என்பது ஒரு யுகமாக இருந்தது அவர்களுக்கு. ஒரு நிமிடம் கழித்து அந்த கண்ட்ரோலர், எவ்வளவு உயரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு விமானி நான்காயிரம் அடி உயரத்தில் என்று கூறினார். கண்ட்ரோலர், இன்னும் உயர போங்கள் என்றார். விமானி உயர போயும் ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் உயர, இன்னும் உயர என்று கட்டளை கொடுத்து கொண்டே இருந்தார் கண்ட்ரோலர். கடைசியாக மிக உயரத்தில் சென்ற போது பாம்புகள் செயலிழந்து போயின. அதை ஒரு பொம்மையை தூக்குவது போல தூக்க முடிந்தது. பயணிகளில் ஒருவர், இந்த கருநாகம் என்னை எப்படி துரத்தியது, இப்போது அதை நான் எப்படி லகுவாக தூக்குகிறேன் என்றார். எல்லா பாம்புகளையும் மீண்டும் பெட்டியில் போட்டு அடைத்த பின் பெரிய பூட்டு போடப்பட்டது. மயக்கம் அடைந்தவர்களுக்கு முதலுதவி செய்யப்பட்டு ஒன்றிரண்டு பேரை தவிர மற்றவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஆம், என கருமையானவர்களே, சாத்தானின் வல்லமைகளுக்கு நாம் தப்ப வேண்டும் என்றால் நாம் உயரச் செல்ல வேண்டும். இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் நாம் இந்த உலகத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் நம்மை உபத்திரவத்திற்குள்ளும் வேதனைக்குள்ளும் உள்ளாக்கி பாழ்படுத்தி கொண்டேதான் இருப்பான்.
ஆனால் நாம் நம் ஜெபத்தில் கர்த்தரை நோக்கி உயரே செல்ல செல்ல அவன் செயலிழந்து போவான். அவனுடைய தந்திரங்கள் தேவனை நோக்கி மேலே மேலே உன்னத அனுபவத்திற்கு போகிறவர்களிடத்தில் பலிப்பதில்லை. அந்நாட்களில் இயேசு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. அங்கு யாருடைய தொந்தரவும் இல்லாமல் ராத்திரி முழுவதும் தேவனை நோக்கி ஜெபித்து பலத்தின் மேல் பலத்தை பெற்றுக்கொண்டார். நீ அழியாத படிக்கு மலைக்கு ஓடிப்போ என்று லோத்திற்கு எச்சரிக்கை விடப்பட்டது. நாமும் அழியாதபடி கன்மலையாகிய கிறிஸ்துவினிடத்தில் ஓடி போய்விட வேண்டும். அவரை பற்றி கொள்ளும் போது உலகத்தின் எந்த அழிவிற்கும் பிசாசின் எந்த சோதனைகளுக்கும் நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். உலக காரியங்களுக்காக மணிக்கணக்கில் நேரத்தை செலவழிக்கிற நாம் உலகத்தை ஜெயம் கொள்ளும்படியாக ஜெபத்திலே தரித்திருப்போம். ஆவியிலே நிரம்பி உன்னத அனுபவத்திற்கு சென்று சாத்தானை ஜெயிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஆண்டவரே சாத்தானை ஜெயிக்கும்படியாக ஆண்டவரே அப்பா உம்மையே நோக்கி பார்த்து கர்த்தாவே ஆவியிலே பலன் கொண்டு ஒரு உன்னத அனுபவத்திற்கு மேலான அனுபவத்திற்கு கடந்து வரக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. சத்துரு எந்த விதத்திலும் எங்களை கொண்டு கொள்ளை கொண்டு போய் விடாதபடிக்கு கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அந்த உன்னத அனுபவத்திற்கு கர்த்தாவே ஸ்தோத்திர கடந்து வரக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவாதி தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.